வணக்கம் சாமி வணக்கங்கள் வாழ்த்துக்கள் நம் வீட்டில் மங்களம் பொங்க செல்வம் பெருக வீட்டுல நம்ம தினமும் மாற்ற வேண்டிய ஐந்து விஷயங்கள் என்னன்னு கொஞ்சம் சாமி குரு வாழ்க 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 ஜெய காளி ஜெய் ஜெயக்காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சண காளி எல்லா வல்லையன் சா ஸ்ரீ தட்சண காளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம் ஆசீர்வாதம் தினம் தினம் வீட்டில் மாற்றக்கூடிய மாற்ற வேண்டிய ஐந்து பொருட்கள் இது சின்னதாக தெரியணும் உங்களுக்கு கேள்வி பார்க்கறதுக்கு ஆனால் பயனுள்ள கேள்வி தாய்மார்களே உங்களுக்கு ரொம்ப முக்கியம் இந்த அஞ்சு விஷயத்தை மாட்டினாவே ஒரு முழுமை கிடைக்கும் வீட்டில் ஒரு சுத்தம் கிடைக்கும் ஒரு நிறைவு கிடைக்கும் அதெல்லாம் பார்க்கலாம் முதல்ல நீங்க செய்ய வேண்டியது வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலத்தை மாற்றணும் நேத்து போட்ட கோலம் அப்படியே அழிஞ்சு கால் மிதிச்சு அப்படி இருக்கக்கூடாது கோலம் போடுற வழக்காக இருந்தால் நிச்சயமாக அந்த கோலத்தை புது கோலமாக மாக்கோலமாக போடுறது ஒன்று அதனால அந்த வீட்டு வாசுக்கு வாசலே அப்படி மங்களமாக இருக்கும் வரவங்க பார்க்கும்போது உயிர் பெற்று இருக்குது காலைல விழிச்சு சுத்தமாக இருக்கும் அந்த பக்கம் ஒரு சந்தோஷம் இருக்கும் அது ம வர நம்ம வீடை தேடி வ மனுஷனுக்கு மட்டும் இல்லை சொந்தக்காரனுக்கு மட்டும் இல்லை நம்மை தேடி வரக்கூடிய தெய்வ சக்திகளுக்கும் அந்த நிறைவே தரும் ஒன்று ரெண்டாவது குளிச்சு முடிச்சோன்னே விளக்கேத்துவோம் இது நிறைய வீட்டில் இருக்கிற விஷயந்தான் இந்த விளக்கேற்றும் போது நிச்சயமாக அந்த விளக்கில் எண்ணையும் திரியும் மாற்ற வேண்டும் நெஞ்சத்தை அகலாக்கி பக்தியை நெய்யாக்கி எண்ணத்தை திரியாக்கினேன் தஞ்சத்தை அதில் சொல்லி தாமரை இதயத்தில் சக்தியால் விளக்கேற்றினேன் ஏற்றிட்ட விளக்கெல்லாம் அணையாத விளக்காக அன்னையே நீ காத்திடு காற்றிட்ட சேதியாய் காதினில் போட்டிட்டோம் கடமையாய் நீ காத்திடு அந்த எப்படி கோலத்தை மாத்தணும் விளக்கு திரியும் எண்ணெயும் நிச்சயமா மாத்தணும் இது இந்த ஒரு நல்ல வழக்கம் வச்சு அதனால விடும்போது எண்ணெய் விளக்குல எண்ணெய் விடும் போது அளவா விடுங்க அந்த திரியை மாத்திடுங்க எரிஞ்ச திரியை நம்ம அந்த சிட்ட முடிச்சிருக்கோம் அதுலேயும் இந்த மறுபடியும் ஏற்றக்கூடாது அகேல நீங்க போட்ட திரி பகலயோ காலையில டெய்லி ஒரு மணி நேரம் எரிய ஒரு பாதி அளவுக்கு எரிஞ்சிடும் அதனால திரிய மாத்திக்கலாம் இந்த ரெண்டும் மாத்தணும் வீட்டுல அப்போது தெய்வம் வந்துடுது மகாலாட்சி விளக்கில் வந்து உக்காந்துருவான் புதுசாக இருக்கிறப்போ என்ன கூட வந்து நல்லெண்ணெயாக ஏற்றுங்க நெய்யாக விடுங்க நல்ல விஷயம் இந்த ரெண்டு மட்டும் மாற்றினா போதாது முக்கியமாக மாற்ற வேண்டியது உள அளவில் இது புற அளவில் நான் பார்க்குறோம் உள அளவில் நேற்று செய்த தவறுகளையோ நேற்று செய்த பிழைகளையோ நான் மறுபடியும் செய்ய முடியும் என்ன நான் மாற்றிக்கணும் நான் என் கொண்டாட்டியை திட்டிகிட்டே இருப்பேன் இன்னிக்கும் திட்டமாட்டேன் வீடு நல்லாயிருக்கும்ல டெய்லிக்கு லேட்டாக தான் எழுதிக்குவோம் இனிமேல் நான் காலையில் ஆறு மணிக்கு எழுதி சூரியனுக்கு முன்னால நல்லா இருக்கும்ல அப்போ வாழ்க்கைக்கு எதெல்லாம் நமக்கு நேற்று வரைக்கும் பிழையாக இருக்கோ அந்த எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் கோலத்தை மாற்றி விளக்கும் எண்ணையும் திரியும் மாற்றி பிரார்த்தனை பண்ணும்போது இந்த எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் இன்னொன்று இதுக்கு முன்னால் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா நிச்சயமாக நாம் படுத்த படுக்கை அப்படியே இருக்கக்கூடாது அது கட்டலாக இருக்கட்டும் தரமான விஷயமாக இருக்கட்டும் பெட்டு பெட்டு போர்வையாக இருக்கட்டும் நிச்சயமாக படுத்த படுக்கையில் இருக்கிற போர்வையும் அந்த மேலும் நிச்சயமாக மாற்றணும் தலையான ஒரு டெய்லி மாற்றணும் மாற்ற வாரத்துக்கூட அது தலையை வச்சுக்கிறது உடல் பாதங்கள் படக்கூடிய விஷயம் அந்த பெட்டு மேலே இருக்கிற போர்வையை நிச்சயமாக தினம் மாற்றணும் நாலாச்சு பாருங்கள் ஒன்று கோலத்தை மாற்றணும் என்னையும் திரியும் மாற்றணும் நம் நினைவுகளை மாற்றணும் படுக்கறையில் இருக்கிற நம்ம படுத்துருக்கிற அமைப்பை மாற்றணும் அதாவது பாயந்தான் சுற்றி வச்சிடணும் மறுபடியும் உதிரி தான் போட்டுக்கணும் பெட்ஷீட்டு அது மடித்து வச்சிடணும் மெத்தை போர்வாக தான் அதை எடுத்துகிட்டு மறுபடியும் தான் மாற்றி தான் போடணும் ஒரே இதில் படுத்துருக்கூடாது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அப்படி போனால் ரெண்டாவது அடுப்பங்கரைக்கு போகிறோம் இது ரொம்ப முக்கியங்க அந்த அடுப்பங்கரையை நேற்று இருக்கிற மாதிரியே அப்படியே வச்சுட்டு அழுக்கும் குப்பையாக இருக்கக்கூடாது முதல்ல அது புது அடுப்பறையாக மாற்றணும் அதாவது தொடைக்கணும் பெருக்கணும் அடுப்பை கூட துடைக்கணும் அதுக்கு ஒரு மஞ்சள் கொங்கம் வைக்கணும் அது தெய்வமாக நினச்சி அதற்கு ஒரு விளக்கேற்றி தான் ஆனால் அளவுக்கு பெருசாக பண்ண முடியாது ஆனால் சுத்தமாக விளக்கேற்றலாம் கூட பூஜையில் ஏற்றிட்டீங்களா அது போதுன்னா கூட இந்த அடுப்பறையை வந்து சுத்தமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் இந்த மாதிரி சின் அடிப்படை விஷயங்கள் மாற்றினா மகாலட்சுமி உள்ளே வருவா உனக்கு மன சுத்தமாக இருக்கும் வீட்டில் எண்ணங்கள் சரியாக இருக்கும் நம்மளுடைய எண்ணங்கள் மாறுபட்டதால் நம்ம வீட்டில் இருக்கும் நம்மளை மதிப்பாங்க சின்ன சின்ன விஷயங்கள் அடிப்படை விஷயங்கள் இந்த மாதிரி மாற்றி வாழ்ந்தால் ஏழையாக இருக்கிற பணக்காரனாக மாறலாம் வருத்தமாக இருக்கணும் சந்தோஷமாக மாறலாம் மதிப்பு இல்லாதவங்க மதிப்புக்குரிய இடமா மாற்றலாம் ஓகே சின்ன சின்ன விஷயங்கள் மாற்றணுன்றதுனால டெய்லி படம் மாற்றணும் தங்கத்தை மாற்றணும் நகையை மாற்றணும் அப்படி இல்லை நடைமுறை வாழ்க்கையில் தேவையான இந்த ஐந்து விஷயங்களை மாற்றும்போது வீடு சுத்தமாகவும் அழகாகவும் உயர்வாகவும் தெய்வீக கடாட்சமாகவும் இருக்கும் எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணா எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம் ஆசிர்வாதம்